அனைவருக்கும் வணக்கம். போட்டித் தேர்வுகளின் துணைவன் புதியுகத்திலிருந்து நான் உங்கள் முத்துரம்யா. நம்ம இன்றைய வகுப்புல எட்டு தொகை நூல்கள்ல நற்றிணையும் குறுந்தொகையும் பற்றி பார்க்கலாம். போன வகுப்புல புறநானூறு அகநானூறு நூல்கள் பற்றி பார்த்தோம். அதுல புறநானூறு புறம் பற்றிய நூல், அகநானூறு அகம் பற்றிய நூல். இன்னைக்கு நற்றிணை அகம் பற்றிய நூல், குறுந்தொகையும் அகம் பற்றிய நூல். முதல்ல நற்றிணை, நற்றிணையோட அமைப்பு பார்த்தலாம். இதுல இருக்கக்கூடிய பாடல்கள் நானூறு. இதை பாடிய புலவர்கள் இருநூத்தி எழுபத்தி ஐந்து புலவர்கள். இதை தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த மாறன் வழுதி. இது ஒன்பது அடி சிறுமையும் பன்னிரண்டு அடி, அதாவது ஒன்பது அடி முதல் பன்னிரண்டு அடி வரைக்கும் இதுல பாடல்கள் இருக்குது. இதுவும் அகவற்பா வகையை சார்ந்தது. அகவற்பா அதாவது ஆசிரியப்பா வகையை சார்ந்தது. நற்றிணையோட வேறு பெயர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நல் நற்றிணை, நற்றிணை நானூறு. இதுல நானூறு பாடல்கள் இருந்ததாலேயே இது நற்றிணை நானூறு எனவும் அழைக்கப்படுகிறது. இதற்கு கடவுள் வாழ்த்து பாடியது பாரதம் பாடிய பெருந்தேவனார். இது ஒரு அகநூல். இதுல பாடப்படக்கூடிய பெருமைப்படுத்தப்படக்கூடிய தெய்வம் திருமால். நல் அப்படிங்கிற அடைமொழியால் குறிக்கப்படக்கூடிய நூல் எதுன்னு கேட்டா நற்றிணை. நற்றிணையை பிரிச்சா நல் கூட்டல் திணைன்னு பிரிக்கலாம். நற்றிணை புலவர், அதாவது நிறைய புலவர்களால் பாடப்பட்ட நூல் வந்து நற்றிணை. ஓரறிவு உயிர்களை கூட விரும்பும் உயரிய பண்பு, விருந்தோம்பல் பண்பு, அறவழியில தான் பொருள் ஈட்டணும் முதலிய தமிழரோட உயர்ந்த பண்புகளை எடுத்து கூறுது. வணிகர்களுக்கு பட்டம் கொடுத்திருக்காங்க. அந்த பட்டத்தோட பெயர் காவிதி எட்டி. மருத்துவர் வந்து அன்றைய காலகட்டங்கள்ல அறவோர் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கிறாங்க. கணியன் அப்படிங்கிறதுக்கு சோதிடன், அதாவது சோதிடன்கிறதுக்கு கணியன் என்று பொருள். சோதிடர் அப்படின்னா கால நேரத்தை கணித்து கூறுபவர். இந்நூலுக்கு முதல்ல ஒரு, அதாவது நற்றிணைக்கு முதல்ல உரை எழுதியவங்க யாருன்னா பின்னத்தூர் ஆ நாராயணசாமி ஐயங்கார். இன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல முதல் முதல்ல இந்நூலை பதிப்பிச்சு வெளியிட்டவங்களும் யாரு? இவங்கதான். அதுக்கு முன்னாடி இந்த நூல்லாம் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது எல்லாமே ஓலைச்சுவடிகள்ல இருந்திருக்கு. அதை அச்சுக்கு கொண்டு வந்தவங்க இந்த மாதிரி அரசர்களும் புலவர்களும் தமிழ் சான்றோர்களும் தான். இந்த நூல்ல குருகு, நாரை, கிளி இதையெல்லாம் தூதாக அனுப்பியிருக்கிறாங்க.
மாந்தை அப்படிங்கிறது சேர நாட்டுல இருக்கக்கூடிய கடற்கரை ஊர். இப்ப நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே நற்றிணை நூல்ல பாடல்களை வந்த செய்திகளாக தான் இருக்கும். மருகூர் பட்டினம் அப்படிங்கிறது பாண்டிய நாட்டு கடற்கரை நகரம். தை நீராடல் பற்றி இந்த நூல் வந்து குறிப்பிடப்படுது. தை நீராடல் அப்படிங்கிறது ஒரு விழா, அன்றைய காலகட்டங்களில் கொண்டாடப்பட்டு வந்திருக்காங்க. அதை பற்றிய செய்திகள் நற்றிணையில இருக்குது. அடுத்ததா நற்றிணையில பாடல் எழுத மிளைக்கிழான் நல்வேட்டனார் அப்படிங்கிற புலவரை பத்தி பார்க்கலாம். இவரோட ஊர் மிளை, இவரோட காலம் சங்க காலம். இவரோட ஊர் மிளை அப்படிங்கிறதுனாலதான் இவரை மிளை கிழான் நல்வேட்டனார் அப்படின்னு சொல்லி சொல்றோம். கிழான் அப்படின்னா வயது முதிர்ந்தவர்கள் அப்படின்னு பொருள் இருக்கு. இவரோட பாடல் வந்து நற்றிணையில மட்டும் இல்லாம குறுந்தொகையிலையும் இருக்குது. இவர் ஐந்திணைகளை பத்தியும் பாடியிருக்கிறாரு. என்னென்ன திணை? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இப்படி ஐந்திணை பத்தியும் பாடல் பாடியிருக்கிறாங்க. அரி அப்படின்னா நெற்கதிர் அப்படின்னு பொருள். தெரு அப்படின்னா வயல், வட்டி அப்படின்னா பனையோலை பெட்டி அப்படின்னு பொருள். அரசரிடம் சிறப்பு பெறுதல் புது நெடிய மொழிதல் அப்படின்னா அரசரிடம் சிறப்பு பெறுதல். யானர் புது ஒருவாய். அடுத்ததான் நக்கண்ணையார் அப்படிங்கிற புலவர் பத்தி பார்க்கலாம். இவர் ஒரு பெண்பார் புலவர். இவரோட பெற்றோர் வந்து பெருங்கோழி நாய்க்கன். இவங்களோட பாடல்கள் புறநானூற்றுலையும் இருக்குது. அது என்னென்ன எண்களால் குறிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. எண்பத்தி மூணாவது பாடல், எண்பத்தி நான்காவது பாடல், எண்பத்தி ஐந்தாவது பாடல். இந்த பாடல்ல எல்லாம் நெய்தல் திணை கூறப்பட்டிருக்குது. வரைவு அப்படின்னா திருமணம் செய்து கொள்வதை பற்றி கூறுது. இரவு அப்படின்னா இறால் மீன் அப்படின்னு பொருள். உறவு அப்படின்னா வலிமை, தடவு பெருமை, மறுப்புனா நந்தம் என்று பொருள். செளிய செல்லும் பொருட்டு. உலை அப்படின்னா பெண்மான் என்று பொருள். உறவு நீர் அப்படின்னா வலிமையுடைய நீர். களிறு யான் ஆண் யானை, பிடினா பெண் யானை. சின்னால் அப்படின்னா சில நாள், சில நாள் தான் என்ன சொல்லுவோம்? சின்னாள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சேர்ப்ப அப்படின்னா நெய்தல் நிலத்தலைவனை தான் சேர்ப்ப அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. விழவுக்களம் அப்படின்னா விழா நிகழும் இடத்தை தான் விழவுக்களம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய புலவர் போதனார். இவரும் சங்க காலத்தை சேர்ந்தவங்க. நற்றிணையிலையும் ஒரு பாடல் பாடியிருக்கிறாங்க.
நற்றிணையோட பேரெல்லை பன்னிரண்டு, பதிமூணு அடிகள். அதாவது அவர் வந்து விதிவிலக்கா ஒரு பதிமூணு அடி கொண்ட பாடல் பாடியிருக்கிறாங்க. பொதுவாகவே இது வந்து பேரெல்லை வந்து பன்னெண்டு அடி தான். ஆனா இவங்க வந்து எது பதிமூணு அடி கொண்ட பாடலை பாடியிருக்கிறாங்க. அதனாலதான் அங்க விதிவிலக்கு, விதிவிலக்காக உள்ள பாடலை பாடியவர் நற்றிணையில, அதனால இவர் சிறப்பு பெற்றிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நற்றிணையில் நூத்தி பத்தாவது பாடல் மட்டுமே பாடியிருக்கிறாங்க இந்த போதனார். அடுத்து பிரசம் அப்படின்னா தேன் அப்படின்னு பொருள். புடைத்தல் அப்படின்னா கோல் கொண்டு மிரட்டுதல். கொழுநன் குடி அப்படின்னா கணவனுடைய வீடு. இப்ப கொழுநன் அப்படின்னா கணவன் என்று பொருள். வரன் என்றால் வறுமை என்று பொருள். கொழுஞ்சோறு அப்படின்னா பெருஞ்செல்வம், நிறைய செல்வம். உள்ளாள் அப்படின்னா நினையாள். மதுகை அப்படின்னா பெருமிதம். அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய நூல் குறுந்தொகை. பாடல்கள் வந்து நானூற்றி ஒண்ணு, ஆசிரியர்கள் இருநூற்றி மூன்று, தொகுத்தவர் பூரிக்கோ. இது நான்கு அடி சிறுமையும் எட்டு அடி பெருமையும் உடையது. அதாவது நான் சின்ன அடி, குறைவான அடி பாடல் வந்து நான்கு அடியை உடையதாகவும் பெரிய பாடல் வந்து எட்டு அடி கொண்டதாகவும் இருக்கும். அதுக்கு மேல இருக்காது. இதுவும் அகவற்பா வகையை சார்ந்தது. இது ஒரு அகநூல். இதுக்கும் பாரதம் பாடிய பெருந்தேவனார் தான் கடவுள் வாழ்த்து பாடியிருக்கிறாங்க. இந்த நூலை சிறப்பிச்சு பா சிறப்பிக்கக்கூடிய தெய்வம் அப்படின்னு பாத்தீங்கன்னா முருகன். குறுந்தொகைய அப்படிங்கிறத குறுமை கூட்டல் தொகை அப்படின்னு நம்ம பிரிச்சு எழுதலாம். கடவுள் வாழ்த்து நீங்களாக மொத்தமா நானூற்றி ஒரு பாடல் இருக்குது. பண்டை தமிழரோட இல்வாழ்க்கை, ஒழுக்கம், மகளிர் மாண்பு, அற உணர்வு இது எல்லாமே சொல்லுது. தமிழர் வாழ்வின் அகப்பொருள் நிகழ்வுகளை கவிதையாக்கி சொல்லுது. அகப்பொருள் நிகழ்வு அப்படின்னா காதல் வாழ்வை பாடலாக்கி சொல்லுது. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு சௌரி பெருமாள் அரங்கனார் தான் முதன் முதல்ல இந்நூலை பதிப்பிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இது எப்படி இருந்திருக்குது? ஓலைச்சுவடிகள்ல இருந்திருக்கும். உரையாசிரியர்கள் பலராலும் அதிகமாக மேற்கோள் காட்டப்பட்ட நூல் எது? இந்த குறுந்தொகை நூல் தான். இந்நூலே முதல் தொகுக்கப்பட்ட தொகை நூல். அதாவது எட்டு தொகை நூல்கள்லயே முதன் முதல்ல தொகுக்கப்பட்ட நூல் எது? குறுந்தொகை. இது நற்றிணை நல்ல குறுந்தொகை அப்படிங்கிற அடைமொழியால் அடை அழைக்கப்படுது. படைத்தலைவர்களுக்கு சிறந்தவர்கள ஏனாதி அப்படின்னு பட்டம் கொடுத்திருக்காங்க என்ற செய்தியை குறிப்பிடுது. அது மட்டும் இல்லாம நாணயங்களை பரிசோதிச்ச அரசாங்க அலுவலர் பேரு வண்ணக்கண் அப்படின்னு பொருள். அரசியல்ல சிறந்த அறிஞரை முதுகண்ணன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தேவகுலம் அப்படின்னா கோயிலை குறிச்சிருக்குது அன்றைய கால சொல். கரிகாலனுக்கு திருமாவளவன் அப்படிங்கக்கூடிய ஒரு பெயரும் உண்டு. அதாவது கரிகாலன், திருமாவளவன் நினைவு வச்சுக்கோங்க.
கரிகாலனோட மகள் ஆதிமந்தி, அவனோட அவங்களோட ஆதிமந்தியோட கணவன் சேர மன்னன் ஆட்டனத்தி, இவங்களோட காதல் கதையை கூட நூலா கொண்டு வந்திருக்கிறாங்க. குழல் அழகம், கொண்டை, பனிச்சை, துஞ்சை அப்படின்னு கூந்தல், அதாவது பெண்களோட முடி அழகை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. ஓரி, குஞ்சி, குடுமி இதெல்லாம் ஆண்களோட தடை தலைமுடி பெயர்கள். கொல்லிமலையில இருந்த பாவையோட பேர் கொல்லிப்பாவை. சுவர்க்கம் அப்படின்னா பேருலகம் எனப்பட்டது. உடலிலிருந்து உயிரை பிரிப்பவன், அதாவது உயிர் போறத உயிர் போற நிகழ்வு என்னன்னு சொல்லிக்கிறாங்க. உடலிலிருந்து உயிரை பிரிச்சுட்டு போறவன் கூற்றம். கூற்றம் அப்படின்னா யமன் அப்படின்னு ஒரு பொருளும் உண்டு. இதுல இருந்து ஒரு பாடல் பார்க்கலாம். நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரினும் ஆறளவின்றே சாரல் கருங்கோர் குறிஞ்சி பூ கொண்டு பெருந்தேன் நிலைக்கும் நாடனோடு நட்பே. அதாவது நான் வந்து ஒரு மன்னனோட கொண்டுள்ள நட்பு, தலைவனோடு கொண்டுள்ள நட்பு. இந்த குறு அகம் சார்ந்த நூல்கள்ல பாடல்கள் எல்லாமே ஆஹ் ஒரு அரசனோட பேரோ அரசியோட பேரோ வீரனோட பேரோ குறிப்பிட்டிருக்க மாட்டாங்க. பொதுவாவே என்னன்னு சொல்லுவாங்க, தலைவன் தலைவின்னு சொல்லுவாங்க. அப் அப்படி இந்த பாடல வந்து நான் கொண்ட தலைவன் கிட்ட கொண்ட நட்பு எப்படிதாமா, நிலத்தினும் பெரிது, இந்த வானத்தை விட உயர்ந்தது, நீரை விட ஆழமானது, அதாவது கடலை விட ஆழமானது. எப் கருங்கோர் குறிஞ்சி பூ கொண்ட, அதாவது கருமையான கோள்களை உடைய குறிஞ்சி பூவுல தேன் எடுக்கக்கூடிய நிறைய மலைகளை கொண்ட நாடன் நாட்டை உடைய தலைவன் கிட்ட நான் கொண்ட நட்பு நிலத்தை விட பெரியது, வானை விட உயர்ந்தது, இந்த கடலை விட ஆழமானது அப்படின்னு சொல்லி தலைவி சொல்றதா தேவகுலத்தார் அப்படிங்கிற புலவர் ஒரு பாடல் இயற்றியிருக்கிறாங்க. அதுல இது இதுல இருக்கக்கூடிய முக்கியமான பாடல் வரிகளை பார்க்கலாம். வினையே ஆடவர்க்குயிரே, ஆடவர்க்கு உயிர் எதுவாமா? வினை. வினை அப்படின்னா இங்க செயல் அப்படின்னு பொருள். இம்மை மாறி மறுமையாயினும் நீயாகியர் என் கணவனை யானாகியர் நின் நெஞ்சு நேர்பவளே. அதாவது இம்மையிலும் மறுமையிலும் எனது நீதான் என் கணவன், நான் தான் உன்னோட மனைவி அப்படிங்கிற பாடலை யார் இயற்றிருக்கிறாங்க? இளங்கோவனார் இயற்றிருக்கிறாங்க. கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ. இந்த பாடலை இயற்றியவர் இறையனார். அதாவது கொங்குதேர் வாழ்க்கை, கொங்குதேர் அப்படின்னா மகரந்தத்தை, அதாவது கொங்கு அப்படின்னா மகரந்தம், மகரந் பூக்கள்ல இருந்து மகரந்தத்தை எடுத்து வாழக்கூடிய தும்பியே நீ அதாவது எனக்கு எனக்கு பிடித்ததை சொல்லாது நீ கண்டதை சொல்லு, காமம் செப்பாது கண்டது மொழிமோ, எனக்கு பிடித்ததை சொல்லாது நீ பார்த்ததை சொல்லு, பெண்களுடைய கூந்தலை விட வேற எதற்காவது மனம் அதிகமான மனம் உண்டா அப்படின்னு கேக்குற மாதிரி ஒரு பாடல் இயற்றியிருப்பாங்க. அடுத்ததா செம்புல பயில் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே. இந்த பாடலை இயற்றியவங்க செம்புல பயில் நீரார். இவங்களோட பேர் தெரியாதனால பாடலோட அடிகள்ல இருக்கக்கூடிய பெயரையே இதுக்கு வச்சிருப்பாங்க. செம்புல பயில் நீர் அப்படின்னா சேரையும் தண்ணியும் கலக்குனா எப்படி பிரிக்க முடியாதோ அந்த மாதிரி நான் உன்மேல கொண்ட அன்பை என்ன பண்ண முடியாது, பிரிக்க முடியாது, நம்மளோட நெஞ்சு இரண்டரை கலந்துருச்சு அப்படின்னு பொருள். அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய புலவர் வெள்ளி வீதியார். இவரோட காலம் சங்க காலம். சங்ககால பெண்பால் பெண்பார் புலவர்கள்ல இவங்களும் ஒருத்தவங்க. இவங்க வந்து பதிமூணு பாடல்கள் இவங்களால இயற்றப்பட்டிருக்குது சங்கத்தொகை நூல்ல. சிதவல் அப்படின்னா த தலைப்பாகை அப்படின்னு பொருள், தண்டு அப்படின்னா ஊன்றுகோல் அப்படின்றது பொருள். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய புலவர் பாலை பாடிய பெருங்கடுங்கோ. இவர் வந்து ஒரு சேர மன்னன். இவர் பாடிய பாடல் முப்பத்தி ஏழாவது பாடலா இருக்குது. பாலை திணை பாடுவதுல வல்லவர், அதனால இவரை பாலை பாடிய பெருங்கடுங்கோ அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஒரு காட்சியை இங்க வந்து நமக்கு காட்சிப்படுத்தி இருப்பாரு அஹ் மன்னன். அஹ் நசை பெரிது உடையர் நல்கலும் நல்குவர் பிடி பசி களைய பெருங்கை வேழம் மென்சினையா அம் பொழிக்கும் அன்பின தோழி அவர் சென்ற ஆறே. அதாவது ஒரு தலைவி தன்னோட தலைவன் எப்ப வருவா அப்படின்னு வருந்திக்கிட்டு இருக்கிறான் வருந்திக்கிட்டு இருக்கிறா. அப்ப வந்து தோழி சொல்றா, கவலைப்படாத, அவங்க சீக்கிரமா வந்துருவாங்க. தலைவன் போற வழியில ஒரு ஆண் யானை பெண் யானையோட பசியை தீர்த்திற்காக தீர்த்த பொருட்டு இந்த யா மரத்தோட பட்டையை உரிச்சு கொடுத்துட்டு இருக்கோம். அதை பார்த்த தலைவனுக்கு உன் நினைவு வந்து விரைவிலேயே திரும்பி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி திரும்பி வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்றபடியா அமைந்ததுதான் இந்த பாடல். யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படிங்கக்கூடிய பொதுவான வரிகளை இந்த சங்க கவிதைகள் எல்லாமே நமக்கு எடுத்துரைக்குது. அது மட்டும் இல்லாம தமிழர் சமுதாயத்தை மாண்புகளை காமிக்கக்கூடிய கால கண்ணாடியாகவும் இந்த குறுந்தொகை திகழ்கிறது. இயற்கை காட்சிகள் மூலம் மனிதனோட வாழ்வியல் அன்புகளை அன்போட வளத்தை படம் பிடித்து காட்டக்கூடியதா இருக்குது. அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய புலவர் கபிலர். இவரோட ஊர் பாண்டிய நாட்டில் உள்ள திருவாதவூர். இவரோட காலம் கடைச்சங்க காலம். கபிலர் வந்து பாரியோட அவை புலவரா இருந்திருக்கிறாங்க. இவங்க வந்து பதிற்று பத்துல ஐங்குறு நூற்றுல எல்லாமே பாடல் இயற்றிருக்கிறாங்க.
கடைச்சங்க புலவர் பரணர், இடைக்காடர், ஔவை ஆகியோரிடம் இவங்க எல்லாத்துக்கிட்டையுமே நட்பு பூண்டவரா இருந்திருக்கிறாங்க. கடையேழு வள்ளல்கள் ஒருவரான பாரி பாரியோட உயிர் தோழரா விளங்கியவர் யாரு? கபிலர். பாரி கபிலர் அப்படின்னு சேர்த்துதான் சொல்லுவாங்க. குறிஞ்சித்திணை பாடுவதில் வல்லவர் யாரு? கபிலர். கபிலர் வந்து வாய்மொழி கபிலன் கபிலன் அப்படின்னு நக்கீரரும், நல்லிசை கபிலன் அப்படின்னு பெருங்குன்றூர் கிழாரும், வெறுத்த வேள்வி விலங்கு புகழ் கபிலன் அப்படின்னு இளங்கீரனாரும், புலனழுக்கற்ற அந்தணாளன், இது ரொம்ப முக்கியம், புலனழுக்கற்ற அந்தணாளன் அப்படின்னு அப்படின்னும் பொய்யா நாவிற் கபிலன் அப்படின்னும் மாரோக்கத்து நப்பசலையர், அதாவது புலனழுக்கற்ற அந்த அந்தணாளன் அப்படின்னு சொன்னவங்க யாரு, யார் யாரைய சொன்னாங்க அப்படின்னு கூட கேட்கலாம். இவர் பாட்டு வன்மைக்கு கபிலரது பாட்டு என்ற தொடரே சான்றாகும். அதாவது இவரு சிறந்த பாடல்கள் பாடக்கூடியவர் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு என்ன தொடராமா? கபிலரது பாட்டு அப்படிங்கிற தொடர். வயங்கு சென்னாவின் கபிலன் என்று பெருங்குன்றூர் கிழார் வந்து கூறுறாங்க. கிளி கூட்டங்களை வந்து பயிற்றுவித்து அது வந்து திணைப்புணத்துல இருந்து நெற்கதிர்களை கொண்டு வர செய்தவங்க தான் யாரு? கபிலர். தானே அப்படின்னா தலைவன் ஒருவனே, அதாவது ஒழுகு நீரா நீ நீராறல் பார்க்கும் குறுகு முண்டுதான் மணந்த ஞான்றி. அதாவது தலைவன் தலைவி கிட்ட நான் உன்னை மணந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னப்போ அப்ப தலைவன் தலைவனை பார்த்து தலைவி காதல் கொண்ட பொழுது அதற்கு சாட்சியா இருந்தது எதுதானாமா? திணைப்புணத்துல இருக்கக்கூடிய குருகு. குருகு அப்படின்னா நாரை அப்படின்னு பொருள். நாரை மட்டும்தான் இருந்தது, வேற எதுவுமே எங்க காதலுக்கு என்னவா இல்ல, சான்றா இல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நற்றிணை குறுந்தொகை பற்றிய செய்திகள் அவ்வளவுதான். இந்த காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது போட்டித் தேர்வுகளின் துணைவன் புதியுகத்திலிருந்து நான் உங்கள் முத்துரம்யா. நன்றி.